தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலைமறைவானார், போலீஸ் விசாரணைக்கு பயந்து தலைமறைவானார் என்ற த தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மடப்புரம் காளியம்மன் கோயிலில் நகை காணாமல் போனதாக ஒரு பெண் புகார் கூறியதை அடுத்து அங்கு பணிபுரிந்த அஜித்குமார் என்ற காவலர் காவல்துறையினர் விசாரித்து அடித்து கொன்றுவிட்டனர். தற்பொழுது இந்த விஷயம் பூதாகரமாக கிளம்பியுள்ளது. நிகிதா என்ற பெண் கொடுத்த புகார் என்று கூறியுள்ளனர். அந்த நிகிதா பத்து பவுன் நகையை காரில் வைத்திருந்த நகையை காணவில்லை என்று புகார் கூறியதாக தெரிவித்துள்ளனர். அந்த பெண்ணிற்கும் தலைமைச் செயலகத்தில் உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கும் ஒரு திமுக அமைச்சருக்கும் தொடர்புள்ளதாக கூறப்படுகிறது. அந்த திமுக அமைச்சரும் அந்த தலைமைச் செயலகத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரியும் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறையினர் அஜித்தை விசாரி விசாரணை என்ற பெயரில் கொடுமைப்படுத்தியுள்ளது தெரிய வந்தது. இந்த சூழ்நிலையில் நிகிதா போலீஸ் விசாரணைக்கு பயந்து தலைமறைவானார். என்னவென்று சொன்னால், தற்பொழுது இவர் மீது புது தகவல் ஒன்று அம்பலமாகியுள்ளது. இவர் ஒரு மோசடி பெண் என்று தெரிய வந்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேலை வாங்கி தருவதாக கூறி பதினாறு லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார். மேலும் அப்போது துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலினின் உதவியாளரை தனக்கு தெரியும் என்று கூறி பல மோசடிகளை செய்துள்ளார். இவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் மோசடி பெண் என்பது தெரிய வந்துள்ளது. இவர் பலரை வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கியதாகவும் அதை திருப்பி தரவில்லை என்றும் திருப்பி கேட்டவர்களை மிரட்டியதாகவும் புகார்கள் வந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் போலீஸ் விசாரணைக்கு பயந்து நிகிதா திருமங்கலத்தில் உள்ள தன்னுடைய வீட்டை பூட்டிவிட்டு தன்னுடைய தாயோடு தலைமறைவாகிவிட்டார். நிகிதா என்ற பெண் மோசடி பெண் என்று தெரிய வந்துள்ளது. அந்த மோசடி பெண்ணோடு உள்ள தொடர்பு உள்ளவர்களை காவல்துறை சிபிஐ விசாரித்து நீதியின் முன் நீதிமன்றத்தின் முன் நிறுத்த வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அந்த மோசடி பெண்ணோடு தொடர்பு வைத்துள்ளவர்கள் கண்டிப்பாக அவர்களும் மோசடி பேர் வழியாகத்தான் இருப்பார்கள். ஆகவே காவல்துறை சிபிஐ விசாரித்து நிகிதாவை மற்றும் அந்த மோசடி பேர்களை பேர்வழிகளை நீதிமன்றத்தில் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது நிகிதா தலைமறைவாகிவிட்டார்.